நான் பள்ளியில் படிக்கிற காலத்திலிருந்து பெரியார், அண்ணா, கலைஞருடைய பேச்சு, பகுத்தறிவு, இப்படி இந்த இதில் தான் என்னுடைய உணர்வுகள்லாம் இருந்தது. நான் ஒரு அனுதாபியாக இருந்தேன். சினிமாவில் நடித்ததுக்கு அப்புறம் கலைஞரை தூரத்திலிருந்து பார்த்து ரசித்த என்ன கலைஞர் என்னை கூப்பிடுறாரு கோபாலபுரத்துக்கு, உங்களை பார்க்கணும்னு விருப்பப்படுறாரு. சண்முகம் சொன்ன உடனே ரொம்ப அப்பதான் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் பக்கத்தில் போய் கலைஞர் கூட பக்கத்தில், இல்லாட்டி கூட்டத்தில் எங்கேயோ பார்த்தது தானே. அப்போ அவர் என்னை பார்த்து சொல்றாரு, நீ நல்லா தமிழ் பேசுகிற ஒரு தமிழ் நடிகன் தமிழ் சினிமா உலகத்திற்கு கிடைத்திருக்கிறாய். சிவாஜிக்கு பிறகு, எஸ் எஸ் ஆருக்கு பிறகு நல்ல நடிகன், தமிழ் பேசுகிற நடிகன் நீ. தமிழே, தமிழ் தாயே, நீ நல்லா தமிழ் பேசுறேன்னு சொல்றதை விட வாழ்க்கையில நமக்கு என்ன பெருமை வேணும்? அதை விட ஒரு விருது இதுவரைக்கும் எனக்கு கிடைக்கவில்லை. தேசிய விருது பெற்றிருந்தால் கூட, யோ நீ நல்லா தமிழ் பேசுறையான்னு கலைஞர் சொன்னார்ல, அதான் பெரிய விருது. அப்ப சொன்னாரு, தூக்கு மேடை நாடகத்தை சினிமாவா எடுக்க போறேன், நிறைய வசனம் இருக்கு, அதை நீ தான் பேச முடியும், நீ நடித்தால் அதை திரைப்படமாக எடுப்பேன், இல்லை என்றால் எடுக்க முடியாது, நான் நடிக்கிறேன். ஆனா நீ நடிச்சா, அப்ப எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்காரு, நீ நடித்தால் எம்ஜிஆரால் உனக்கு எதிர்ப்பு நிறைய வரும்னு சொன்னாரு. எந்த எதிர்ப்பு வந்தாலும் பரவாயில்ல, பராசக்தி மனோகரா வசனத்தை மனப்பாடம் பண்ணி பேசின நானு, எனக்காக உங்க பேனா திறந்து இந்த சாதாரண சந்திரசேகருக்காக உங்க பேனா எழுத போதுன்னா இதை விட எனக்கு என்ன பெருமை வேணும், நான் வந்து நடிக்கிறேன்னு சொன்னேன். அப்ப எனக்கு வயது இருபத்தி அஞ்சு. அப்ப நானும் இளைஞனாக இருக்கும் போது, பீக்ல இருக்கும் போது, சினிமாவில் உச்சக்கட்டத்தில் புகழோடு இருக்கும் போது, அது எனக்கு தேவையில்லை, நான் திமுக காரன், ஏனென்றால் நான் சினிமா நடிகர் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமைப்படுவதை விட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டன் அப்படின்னு சொல்றதுதான் எனக்கு பெருமைன்னு அன்னையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அதே உணர்வோட இந்த மேடையில் நிற்கும் போது எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கலைஞரை பார்க்கும்போது என்ன வேகம் இருந்ததோ, என்ன புத்துணர்ச்சி இருந்ததோ, அதே வேகமும் அதே புத்துணர்ச்சியும் இந்த மேடையிலும் இருக்கிறது என்பதை நான் மகிழ்வோடு சொல்லிக் கொள்கிறேன். நான் பள்ளியில படிக்கிற காலத்திலிருந்து பெரியார், அண்ணா, கலைஞருடைய பேச்சு, பகுத்தறிவு, இப்படி இந்த இதில் தான் என்னுடைய உணர்வுகள்லாம் இருந்தது. நான் ஒரு அனுதாபியாக இருந்தேன். சினிமாவில் நடித்ததுக்கு அப்புறம் கலைஞரை தூரத்திலிருந்து பார்த்து ரசித்த என்ன கலைஞர் என்னை கூப்பிடுறாரு கோபாலபுரத்துக்கு, உங்களை பார்க்கணும்னு விருப்பப்படுறாரு. சண்முகம் சொன்ன உடனே ரொம்ப அப்பதான் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் பக்கத்தில் போய் கலைஞர் கூட பக்கத்தில், இல்லாட்டி கூட்டத்தில் எங்கேயோ பார்த்தது தானே. அப்போ அவர் என்னை பார்த்து சொல்றாரு, நீ நல்லா தமிழ் பேசுகிற ஒரு தமிழ் நடிகன் தமிழ் சினிமா உலகத்திற்கு கிடைத்திருக்கிறாய். சிவாஜிக்கு பிறகு, எஸ் எஸ் ஆருக்கு பிறகு நல்ல நடிகன், தமிழ் பேசுகிற நடிகன் நீ.
தமிழே, தமிழ் தாயே நீ நல்லா தமிழ் பேசுறேன்னு சொல்றதை விட வாழ்க்கையில நமக்கு என்ன பெருமை வேணும்? அதை விட ஒரு விருது இதுவரைக்கும் எனக்கு கிடைக்கவில்லை. தேசிய விருது பெற்றிருந்தால் கூட, யோ நீ நல்லா தமிழ் பேசுறையான்னு கலைஞர் சொன்னார்ல, அதான் பெரிய விருது. அப்ப சொன்னாரு, தூக்கு மேடை நாடகத்தை சினிமாவா எடுக்க போறேன், நிறைய வசனம் இருக்கு, அதை நீ தான் பேச முடியும், நீ நடித்தால் அதை திரைப்படமாக எடுப்பேன், இல்லை என்றால் எடுக்க முடியாது, நான் நடிக்கிறேன். ஆனா நீ நடிச்சா, அப்ப எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்காரு, நீ நடித்தால் எம்ஜிஆரால் உனக்கு எதிர்ப்பு நிறைய வரும்னு சொன்னாரு. எந்த எதிர்ப்பு வந்தாலும் பரவாயில்ல, பராசக்தி மனோகரா வசனத்தை மனப்பாடம் பண்ணி பேசணும் நானு, எனக்காக உங்க பேனா திறந்து இந்த சாதாரண சந்திரசேகருக்காக உங்க பேனா எழுத போதுன்னா இதை விட எனக்கு என்ன பெருமை வேணும், நான் வந்து நடிக்கிறேன்னு சொன்னேன். அப்ப எனக்கு வயது இருபத்தி அஞ்சு. அப்ப நானும் இளைஞனாக இருக்கும்போது, பீக்ல இருக்கும்போது, சினிமாவில் உச்சக்கட்டத்தில் புகழோடு இருக்கும்போது அது எனக்கு தேவையில்லை, நான் திமுக காரன், ஏனென்றால் நான் சினிமா நடிகர் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமைப்படுவதை விட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டன் அப்படின்னு சொல்றதுதான் எனக்கு பெருமைன்னு அன்னையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அதே உணர்வோட இந்த மேடையில் நிற்கும் போது எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கலைஞரை பார்க்கும்போது என்ன வேகம் இருந்ததோ, என்ன புத்துணர்ச்சி இருந்ததோ, அதே வேகமும் அதே புத்துணர்ச்சியும் இந்த மேடையிலும் இருக்கிறது என்பதை நான் மகிழ்வோடு சொல்லிக் கொள்கிறேன்.